ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா சூப்பரான ஒரு மீன் குழம்புங்க. அதுக்கு மசாலா எப்படி வதக்கலான்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூடயே ரெண்டு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. ரெண்டு நாட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. இதில் இதில் முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வதக்கி ஆற வச்ச மசாலாவை அரைச்சி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், குழம்புக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம மீன் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வத்திருச்சு. நான் வாவல் மீன் தான் எடுத்திருக்கேன். தலையும் வால் பகுதி மட்டும் போடுறேங்க. அது சேர்த்துக்கலாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சூப்பரான மீன் குழம்பு தயாராகிரும். வாவல் மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.